அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பல்கலைக்கழக மாணவி திமுகவில் ஞானசேகர் என்பவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே கொதிப்படைய வைத்திருக்கிறது. அது மட்டுமா, மாணவி கொடுத்த முதல் தகவல் அறிக்கை வெளியே கசிந்த விவகாரம் இந்தியாவையே அதிர வைத்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்டவர்களின் பெயரையோ அடையாளங்களையோ காவல்துறை மற்றும் ஊடகம் வெளியே சொல்லக்கூடாது என்ற சட்டமும் பொறுப்பும் இருக்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அப்படி நடக்கவில்லை. அதனால் தேசிய மகளிர் ஆணையம் நேரடியாக இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை எடுத்து விசாரித்தது. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் புலன் விசாரணை நடந்து வரும் போதே ஞானசேகரன் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளார் என்று எப்படி கூற முடியும்? எஃப் ஐ ஆர் கசியாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளையும் மேற்கொண்டிருக்க வேண்டும். கசிய விடுவது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது. பத்து ஆண்டுகளாக ஞானசேகரன் அந்த வளாகத்தில் சுற்றி இருக்கிறான். ஆனால் அவன் மீது அப்போதே நடவடிக்கை எடுக்கவில்லை. எத்தனை மாணவிகள் அவனால் பாதிக்கப்பட்டார்களோ என தமிழக அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை தொடக்க முதல் தற்போது வரை பாஜக தீவிரமாக பொதுமக்கள் மத்தியில் எடுத்துச் சென்று வருகிறது. கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுக பிரமுகர்தான் என்பதை புகைப்படங்கள் வாயிலாக தொடர்ந்து அம்பலப்படுத்தியது பாஜக மாநில தலைவர் Annamalai தான். அதனை தாண்டி பொதுமக்கள் இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்த வேண்டியும் மாநில அரசிற்கு அழுத்தம் கொடுக்கவும் Annamalai தனக்குத்தானே சாட்டையால் அடித்து கண்டனத்தை பதிவு செய்தார். இது ஆளும் திமுகவிற்கும் பெரும் தலைவலியாக அமைந்தது. Annamalai யின் வீரியமான கண்டன ஆர்ப்பாட்டம் தேசிய அளவில் கவனம் ஈர்த்தது என்றே சொல்லலாம். அதனால் ஒட்டுமொத்தமாக ஆளும் திமுக அரசின் பெயர் மேலும் கெட்டு வருகிறது. இந்த சூழலில் கசியவிடப்பட்ட அந்த முதல் தகவல் அறிக்கையில் சார் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் காவல்துறை தரப்பில் இருந்து இந்த வழக்கில் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்பது போல் சொல்லி வருகிறது. தமிழக பாஜகவும் யார் அந்த சார் என்று தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வருகிறது. இந்த நிலையில் நேற்று அதிமுக சார்பாக பல இடங்களில் யார் அந்த சார் என்ற கேள்வியுடன் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது. மேலும் சென்னையில் பிரபல தனியார் வர்த்தக வளாகத்திலும் யார் அந்த சார் என்ற வாசகங்களுடன் பதாகைகளை ஏந்தி நூதன முறையில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து அதிமுக போராட்டம் நடத்தியது. யார் அந்த சார் என்ற ஹேஷ்டேக்கை அதிமுக ஐடி விங் இணையத்தில் ட்ரெண்ட் செய்ய ஆரம்பித்தது. உடனே Annamalai வர்த்தக வளாகத்தில் யார் அந்த சார் என்ற பதாகைகள் ஏந்தி நின்று கொண்டிருந்த செய்தியை குறிப்பிட்டு பிரச்சனையை கையில் எடுத்து முக்கியமான கேள்விகளை கேட்ட அதிமுகவுக்கு பாராட்டுகள் என்று பதிவிட்டது மட்டுமின்றி யார் அந்த சார் என்ற ஹேஷ்டேக்கையும் பயன்படுத்தியிருக்கிறார்.
தமிழக ஊடகங்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை தங்களால் முடிந்த அளவிற்கு பெரிதுபடுத்தாமல் பார்த்து வருகின்றனர். Annamalai சாட்டையால் அடித்துக் கொண்ட அன்றைய நாளில் மட்டுமே தொலைக்காட்சி விவாதங்களில் இந்த விவகாரம் எடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் தொலைக்காட்சி விவாதங்களில் இது எடுத்துக் கொள்ளப்படவில்லை. உயர்நீதிமன்றம் மாநில அரசை நோக்கி சரமாரியாக எழுப்பிய கேள்விகளை வைத்து கூட விவாதங்களை நடத்தாமல் பாமகவுக்குள் என்ன நடந்தது, யார் மீது தவறு, இதனால் பாமக கூட்டணியிலிருந்து வெளியேறுமா என்ற கோணத்தில் கருத்தாக்கத்தை உருவாக்கி வருகிறது. அரசியல் களத்தில் பாஜக மட்டுமே இந்த விவகாரத்தில் தீவிரமாக வலுவாக எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவும் இப்படி ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருப்பது மாநில அரசுக்கு அழுத்தத்தையும் ஊடகங்களின் கவனத்தையும் ஈர்க்கும். இதனை உணர்ந்து பெருந்தன்மையுடன் மாற்றுக் கட்சியினர் உருவாக்கிய ஹேஷ்டேக்கை தாமும் பயன்படுத்தி கட்சியோ தனிநபரோ முக்கியமில்லை என்று உணர்த்தி இந்த விவகாரத்தில் அனைவரும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை Annamalai தமிழக அரசியலுக்கு உணர்த்தி இருக்கிறார் என்று அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.